வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நவம்பர் 28. வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். அகந்தை உறவுகளை முறிக்கும், அன்பு உறவுகளை வளர்க்கும். ஆம் அன்பர்களே, அகந்தை அப்படின்னாவே அங்கே தான் தனது என்ற பொருள்பற்றும் அதிகாரப்பற்றும் இருக்கும்போது அங்கே உறவுகள் அப்படிங்கிறது சரியாக இருக்காது. நம்ம குடும்பத்திலே எடுத்துக்கோங்களேன், கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைகள்கிட்ட இருந்தாலும் சரி, நாம் செய்கிறது தான் சரி அப்படிங்கிற ஒரு தர்க்கம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே தானே இருக்குது. அதனால தானே நம்ம குடும்பத்தில் முதல்ல பிரச்சனையே வருது. இந்த அகந்தை அப்படிங்கிறது நமக்கு வெளியே தெரியறதே இல்லை. எந்த ஒன்றையும் நான் செய்கிறது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது நாமளே என்ன பண்ணிக்கிறோன்னா எல்லை கட்டி வச்சுக்கிறோம் நம்ம மனசை. பிறருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்களுடைய கருத்துக்களை கேட்குற அளவுக்கு இந்த மனம் பக்குவப்படாதனால தாங்க அந்த அகந்தை வருது. அப்போ நான் அப்படிங்கிறத, நான் யார் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு இந்த அகந்தையை ஒழித்து கொள்ளணுங்க. அன்பு அன்பு அப்படிங்கிறது எல்லோரிடத்திலும் நாம் அளவுக்கு அதிகமான அன்பை செலுத்த செலுத்த திருப்பி கிடைப்பது நமக்கு அதே அன்பு. யார்கிட்ட நீங்கள் கோபத்தை காட்டினா அந்த கோபம் உங்களுக்கே திரும்பி வரும். யார்கிட்ட அன்பு காட்டினாலும் அந்த அன்பு உங்களுக்கு திரும்பி தான் வரும். காந்தியடிகள் ஒரு நாள் சத்தியாகிரக போராட்டத்தில், உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் போராடி ஒரு நாள் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போ அவரை ஒரு போலீஸ் அதிகாரி என்ன பண்ணார், தன்னுடைய பூட்ஸ் காலால் அவருடைய நெஞ்சில் ஓங்கி மிதிச்சிருக்கிறார், எட்டி உதைச்சிருக்கிறார். அப்புறம் அதுக்கப்புறம் அவருடைய காந்தியடிகளுடைய அந்த பக்குவத்தையும் அவருடைய பணியையும் அவர் செய்யக்கூடிய அந்த செயல்களையும் அவர் எதற்காக அந்த பாடுபடுறார் அப்படிங்கிறதையும் அந்த ஜெயிலர் வந்து கொஞ்ச நாள் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உணர்ந்து அவரோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுறார்.
ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாகி அவரும் இவரும் ரொம்ப நண்பர்களாகி ஒரு பழகிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து இவர் ஜெயிலை விட்டு வெளியேறி விடுதலை அடைந்து வெளியே போகிற ஒரு நேரத்தில் காந்தியடிகள் ஒரு செருப்பு, பூட்ஸ் செருப்பு தயார் பண்ணி அந்த ஜெயிலருக்கு கொடுக்குறாரு. என்னுடைய அளவே உங்களுக்கு தெரியாதே, எப்படி எனக்கு கரெக்டாக இந்த பூட்ஸை நீங்கள் தயார் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது, முதல்ல முதல்ல நான் வந்தப்போ உங்களுடைய பூட்ஸ் காலால் என் நெஞ்சில் உதைச்ச அந்த வடு இன்னும் என் நெஞ்சில் இருக்குது, அதையே அப்படியே அளவாக வச்சு தான் உங்களுக்கு இந்த பூட்ஸ் தயார் பண்ணேன்னு சொன்னாராம். அப்படியே நெகிழ்ந்து போயிட்டாராம். அந்த அகந்தை அப்படி இருந்தால் அந்த ஜெயிலர் இந்தளவு நெகிழ்ந்து போகிற அளவுக்கு அவர் தன்னுடைய மனதை மாற்றி ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஜெயிலரையே தன்னுடைய அன்பால் மாற்றி காட்டியிருக்கிறார். அதுபோல் நாம் நான் யார் என்ற தத்துவத்தை உணரும்போது நம்மிடம் அகந்தை என்பது இருக்கவே இருக்காதுங்க. தன்னை அறிந்து உயர்வது தாங்க அத்வைதம். தன்னை தன்னாலே உயர்த்தி கொள்ள வேண்டும். தன்னை இழிவுபடுத்துதல் ஆகாதுங்க. தனக்கு தானே நண்பன், தனக்கு தானே பகைவன். அப்போ உறவுகள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்துக்கணுங்க. அந்த அறிவாற்றலை புரிந்து நம்ம நடந்து கொண்டா நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.